என்ன லூசு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா?
இல்லை இல்லை, சும்மா தான் பார்த்தேன். ஆமாம், எங்கள் அம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணாவளா?
ஐயோ பூங்கொடி, ஆமாடே சொல்லே மறந்துட்டேன் பாரு. மத்தியானமே ஃபோன் பண்ணாவ. பூங்கொடிட்ட உடனே ஃபோன் பண்ண சொல்லுங்கன்னு சொன்னாவ, மறந்துட்டேனே. ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
எங்கள் அம்மா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்காவ. ஏண்டி வெளியே போனதை கூட சொல்லலை, ஒரு ஃபோன் பண்ண சொன்னால் கூட பண்ண மாட்டியா நீ?
பூங்கொடி, ஒரு ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே. ச்சே, என்ன நினைச்சாவளோ உங்க அம்மா ஃபோன் பண்ணான்.
விடுங்கங்க, காலையில் பேசிக்கலாம்.
வேண்டாம் பூங்கொடி, உங்க அம்மா ஃபோன் பண்ண சொன்னாவ இல்லையா, மணி 8:30 தான் ஆகுது, நீ கால் பண்ணு.
சரி, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, கால் பண்ணி பார்க்குறேன். ஏங்க மாத்திரை எல்லாம் போட்டிங்களா?
ஆமா சாந்தி, நான் இப்பதான் மாத்திரையே போட்டேன். அம்மா நீ சாப்பிட்டியா அப்படி?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். பூங்கொடி ஃபோன் பண்ணாளா?
இல்லையே, எனக்கு எதுவும் பண்ணல. உனக்கும் பண்ணலையா?
எனக்கும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணலை. இத்தனைங்க மத்தியானம் ஃபோன் பண்ணி மருமகன்கிட்ட வேற சொல்லியிருக்கேன், அவள்கிட்ட ஒருக்கா ஃபோன் பண்ண சொல்லுங்க நீ. அவங்க சொல்லாமலா இருந்திருப்பாவ. செம்மா, ஏன் தான் உங்கள் மோவா இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல.
நீ சும்மா இரு, தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் எல்லாத்துக்கும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காத. அவ டூருக்குள்ளே போயிருக்கா, அங்க போன இடத்துல அவ சந்தோஷமா இருப்பா. அவளை சும்மா சும்மா ஃபோன் பண்ணல ஏன் எடுக்குன்னு கேட்டுட்டு இருக்காத.
ஒரு நேரம் கூடவா அவளுக்கு கிடச்சல ஒரு ஃபோன் அடிச்சு பேசுறதுக்கு? என்னத்த பிள்ளையம்மா, அப்படியே அம்மையும் அப்பையும் வேண்டாம்னு நினச்சிட்டாலும் என்னமோ.
அப்படியெல்லாம் இருக்காது, நீ கண்டதையும் கற்பனை பண்ணிட்டு ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காத. யாரு?
உங்க மொவா தான். ஹலோ, என்னம்மா ஹலோலி ஒரு காட்டமா சொல்றிய? ஹலோ, என்னடி இப்பதான் நான் இருக்கேன்னு ஞாபகம் வந்துச்சா? மத்தியானம் ஃபோன் பண்ண சொன்னது இந்த ராத்திரி அடிக்க ஏன் ஃபோனை வை நீ. ஏம்மா நீங்க கோவப்பட்டாலும் அழகுதாம்மா, எதுக்கு இந்த அழகு இப்போ கோவப்படுது? இங்க பாரு, அதான் இதை சொல்லி என்ன ஐஸ் வைக்கலான்னு மட்டும் பார்க்காதன்னா. எடி நீ ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் சுத்தி பார்க்க போயிருக்குதியே, ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா? எம்மா சொல்லலான்னாமா நினச்சேன், மறந்துட்டேம்மா. டக்குனே அவசரப்பட்டு கிளம்புனதுமா. எம்மா அதனால தான். சரி கிளம்பும் போது தான் சொல்ல முடியல, போய் சேர்ந்து 5 நாள் ஆகுது இல்லையா, அப்போ கூடவா உனக்கு ஒரு நேரம் கிடைக்கலட்டி?
சி, பிள்ளைய திட்டாம இரு.
ஆமா இவ்விய ஒரு ஆளு. ஆமா இனி என்ன கிளம்புறிய? நாளைக்கு கிளம்பியோம்மா. ஆமா உங்களுக்கு அப்பா என்ன வேணும்னு சொல்லுங்க, இங்கேருந்து வாங்கிட்டு வரேம்மா. ஆமா வாங்கிட்டு வாரா, போகும்போது சொல்லிட்டு தானே போனா, இப்போ என்னது வாங்கிட்டு வரட்டான்னு கேட்கியா? எங்களுக்கெல்லாம் எதுவும் வேண்டாம். பரவாயில்ல சொல்லுங்க என்ன வேணும்னு. எனக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம்மா, நீ ஒரு ஃபோன் பண்ணாம இப்படி இருக்காதன்னா. சரி சரி, சரிம்மா, வைக்கட்டா? சரி அம்மா, நீ வை அம்மா, உன்னாலெல்லாம் பிடிச்சு நிறுத்த முடியாது. நீ வை, வச்சுட்டு ஒன்று வேலை என்ன இருக்கு பாரு.
திட்டாம பேசிட்டி பிள்ளைய. என்ன வச்சிட்டாளா?
ஆமா, உங்க மோன் நம்மள்ட்டயா பேசுவா? இவன் நம்மள்ட்ட பேசுனதுக்கு பேசாமலே இருந்திருக்கலாம். ஃபோன் எடுத்த உடனே வச்சட்டா வச்சட்டான்னு கேட்கியா, அதுக்கு எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணா?
எப்பா எப்பா விடு அம்மா விடு, வந்த பிறகு பேசுவா.
சரி சரி போங்க, போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் படுங்க.
என்ன பூங்கொடி, திட்டு ரொம்ப பலமோ?
ஆமாங்க, எங்க அம்மா ஃபோனை எடுத்த நேரத்துல திட்டிகிட்டே இருக்காவ.
உங்க அம்மா சொல்லியது ஒரு நியாயம் இருக்கதான் செய்யுது. நீ ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்லையா?
நிஜமா மறந்துட்டேங்க. ஆமா, அரவிந்த் அண்ணாவும் அஜிதாவும் எங்க காணவே இல்லை.
அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஷாப்பிங் முடிச்சு வரவே இல்லை தெரியுமா?
அப்படியா? சரி சரி, பார்த்துட்டு எடுத்துட்டு வரட்டு.
என்ன வசந்தியக்கு இந்த நேரம் வராவ?
என்னங்க ஆளே அடையாளம் தெரியல. ஹாய் ஹாய், என்ன ஆனந்த் எங்க உட்காந்துருக்கா?
ஆமாக்கா, சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம். என்னக்கா எங்க கிளம்பிட்டிய?
அதான் ஆனந்த் மார்னிங் கிளம்பலன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, கொஞ்சம் போல போட்டோஸ் எடுக்கலான்னு தான் வந்தேன். என்ன வரியா? கொஞ்சம் போட்டோஸ் எடுக்கலாம்.
இல்லக்கா வேண்டாம், நீங்க போய் எடுங்க. பனியா இருக்குல்லக்கா, நீங்களே எடுங்க.
பொண்ணோ என்ன பூங்குட்டி, நீ வரியாடா? இல்லக்கா, நீங்களே எடுங்க.
சரி வா பூங்கொடி போலாம்.
ம் சரிங்க. ம் இவ்வளோ நேரம் இதுலேருந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சுதுவ. நம்ம வந்தோம் எழுப்பி ஓடியாவ. என்ன நம்ம ஃபோட்டோ எடுத்து கேட்டோம்னு நினச்சிட்டாவ்ளோ என்னமோ. சே சரி விடு வசந்தி, நீ ஏன் இந்த ட்ரெஸ்ஸில் போட்டுட்டு கோவப்படுற? விட்டு பார்க்கலாம்டா. இருந்தாலும் நான் மாடர்னாக இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு பொறாமையாக தான் இருக்கு. அவரவர் நடந்துக்கிறதுல கரெக்டாக தெரியுது. ம் சரி, இனி அந்த லொக்கேஷன் போய் எடுக்கலாம். ம் சாப்பிட்டாச்சாக்கா?
ஆமாம்மா, நமக்கு 7:30 சாப்பிட்டோம் பார்த்துக்க. சாப்பிட்டோன்னா ஒரு மாதிரி இருக்கு. நான் இப்பதான் சாப்பிட்டேம்மா.
ம் சரி சரிக்கா. ரேவதி வந்தா போயிட்டாளா நிக்கியாளா எப்படி?
ஆ, அவ போறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. நான் தான் ஒத்தைக்கு தானே இருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் நின்றுட்டு போன்னு சொன்னேன். அதான் பிள்ளை உறக்கத்துக்கு அழுதா, தூங்க வைக்க போயிருக்கா.
ஆ சரி சரிக்கா. இன்னைக்கு நிப்பாளோ?
ஆமாக்கா, இன்னைக்கு நின்றுட்டு தான் எடுத்துட்டு தான் போவா.
எப்படி ரேவதியை கட்டி கொடுத்த இடத்துல பரவாயில்லையா எப்படி? அங்கே மாமியார் ஏதாவது பிரச்சனை பண்ணுமா எப்படிக்கா?
ஆ, அந்த கதையை ஏமா கேக்கியா? என் மூளை கெட்டி கொடுத்த இடம் கொள்ளாந்தான், என் மரும எல்லாம் கொள்ளாந்தான். என் மாமியார் தான் சும்மா இவ்வளோ போட்டு சொந்தக்காரைய வந்த உடனே ஃபுல்லாக அவிச்சு தட்டி எட்டுன்னு சட்டி இவ்வளோ போட்டு தொந்தரவு தான் பண்ணிட்டு இருக்கு.
ஐயே அப்படியா? சே பிள்ளை பாவம் இல்லையா? ஏன்க்கா இங்கே கொண்டு விட வேண்டியதானே? நான் ஒரு வீடு இருக்கு, வசந்தி ஒரு வீடு இருக்கு, ஆ தோட்டத்தில் ஒரு வீடு வச்சிருக்குது இல்லையாக்கா, அதில் கொண்டு அவளை இருத்த வேண்டியதானே?
என்னத்த சொல்லதுக்கு, அதை தான் ஏதாவது பண்ணி வச்சலான்னு பார்த்தா எடுத்தா முடியுதா? என் மூணு சம்மதிச்சாலும் இவ்வளோ ரெண்டு பேரும் விட மாட்டாளோ போல இருக்கு. அதான் என்ன பண்ணணும்னு எனக்கு ஒரு யோசனையும் ஓடல.
நீங்க வேற, நீங்க எதுக்கு அவளுக்கு சம்மதத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க வீட்டுக்காரருக்கு சொத்து தானே. ஆ, அப்புறம் ஏன்?
சொத்து என்னமோ என் வீட்டுக்காரருக்காமா, அந்த ஆளை போய் செய்யற காலத்துல பிள்ளைகளுக்கு பேர்ல எழுதி வச்சுட்டான். இப்ப 2-3 பேர்ல தான் இருக்கு. அதனால தானே நான் அவனோட கெஞ்ச வேண்டியதா இருக்கு. இல்லைன்னு நான் ஏன் அவங்கள்ட்ட கேட்க போறேன்? என் மூளுக்கு ஒரு பங்கு கொடுத்துக்கிட்டு நான் அமைதியா இருந்துருவேன் இல்லையா?
ஐயே அப்படியா? முதல்ல எழுதிட்டீங்களாக்கா? ஏன் எழுதுனிய?
என் வீட்டுக்காரன் தான் அவசரப்பட்டு எழுதிட்டாமா, என்னத்த சொல்லதுக்கு. அதனாலதான் இப்ப இவ்வளோட்டெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு பாரு.
ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பிரச்சனை. ஆமா, போனவள என்னைக்கு வராவலாம் எப்படி?
அதான் சொன்னேன் இல்லையா, நாளைக்கு வராவ. வந்த பிறகு என்னத்தெல்லாம் கதையை உருட்ட போறாவளோ யாரு கண்டா.
நான் பிள்ளை வந்துட்டாளே.
வா மக்களே, பிள்ளை தூங்கிட்டாளா? ஆமாம்மா, இங்கதான் நம்ம வீட்டுக்கு வந்தாதான் படுத்த உடனே தூங்குறா. ஏன்னா இங்க ஏசி இருக்கு இல்லையம்மா, அங்கதான் ஃபேன் போட்டுட்டு தூங்குறது. அதுவும் கரண்ட் போச்சுன்னா சுத்தமா தூக்கம் கிடையாது. ஏசி இங்க இருக்கு இல்லையம்மா, அண்ணன் வரட்டு நான் சொல்லி ஒரு ஏசி தானே கேட்டா வாங்கி தராமலா போயிருவான். சொல்றேன்னம்மா.
இவ லேசுப்பட்டவ போல இல்லையே.
சரிம்மா, நம்மள இனி தூங்கலாமா? பின்ன நீ போயிட்டு நாளைக்கு காலையில வரியாம்மா. அவ காலையில வந்து டயர்டா இருக்கும் போல, அதான் தூங்குவோமான்னு கேக்கியா.
ஆ சரிக்கா, சரி சரி, நீங்க படுங்க, நான் பின்ன கிளம்பியக்கா.
ஆ சரிம்மா. ஆமா, பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட எல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு என்னம்மா கதை பேச வேண்டியது இருக்கு? அதெல்லாம் விடுங்க. ஃபோன் பண்ணல, அவள் என்ன சொன்னாளுவ? நான் எங்கிட்ட அவளுக்கு பண்ணேன், டேரக்டா உன் அண்ணனுக்கு தான் பண்ணி பார்த்தேன், அவனும் ஃபோன் எடுக்கல. அந்த தான் ராணிக மோனுங்க நம்பரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ராணிக மோனுக்கிட்ட ஃபோன் பண்ணி அவனை ஃபோன் பண்ண சொல்ல சொன்னேன். அப்புறம் தான் அவன் பண்ணான். வர்க்கீஸா பண்ணாங்க. வர்க்கீஸ் கிட்ட சொல்லி மறுபடியும் உன் அண்ணங்கிட்ட சொல்ல சொன்னேன்டி.
சரி சரி, என்னைக்கு கிளம்புறாங்களாம்?
நான் என்ன விஷயத்த கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இல்லையா சொல்லிட்டேன். மாமியார் மருமகன் பிரச்சனை, உடனே கிளம்பு உடனே கிளம்புனு. இன்னைக்கு நைட்டே ஏகதேசம் கிளம்பிடுவான்னு நினைக்கேன். சரிம்மா, வரட்டும் வரட்டும். வந்தோடனே இந்த சொத்துக்கும் ஒரு முடிவு இன்னைக்கு முடிச்சுக்கிட்டே போயிடலாமா? நீ நில்லு மக்கா, உன்னை யாரு என்னத்த சொல்லிடுவா? இங்க பாரு, ரெண்டு இருக்க வீட்லயும் நிறைய சாதனம் தான், மளிகை சாதனம் எல்லாம் வாங்கி வச்சிருக்காளுவ. எல்லாத்துலயும் கடுவு சீரகம் வெந்தயம் ஓமம் வத்தல் வந்தல் எல்லாம் எடுத்துட்டு தாரேன், கொஞ்சத்தை கொண்டு போனா. சரிம்மா, இங்க இருக்கிறதால நீங்க தாரீங்க. உங்க காலத்து பூரா யார் எனக்கு தருவாமா? உன் மாமியாருக்கு வீட்டுல கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே மக்களே, நானே எல்லாமே உனக்கு பார்த்துடுத்து பண்ணி ஆனப்புறம் அந்த கிழவி ஏன் இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா? அதெல்லாம் என்னம்மா பண்றது? போகும்போது அண்ணன்கிட்ட ஒரு ஏசியும் வாங்கி கேட்கணுமா? பிள்ளைக்கு தூக்கமே சரியா இல்ல. வருத்தப்படாத மக்களே, அண்ணன் வரட்டு. மூத்தவன்கிட்ட ஏசியா சின்னவன்கிட்ட ஒரு கூலரை வாங்கி கேட்கி நீ நல்லா வச்சுட்டு தூங்கு மக்கா. சரிம்மா, நீ அதை பத்தி எல்லாம் எதுக்கு வருத்தப்படாத. அம்மா நான் இருக்கேன் இல்லையா, அண்ணன்கிட்ட நான் பேசினா எப்படியாவது கிளம்பி வரட்டு, சரியா? சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.